என்ன மக்கா ஒரே சந்தோஷமா இருக்க? என்ன ஒண்ணுமே சொல்லாம இருக்க அமைதியா?
ஆமாம்மா, வெளிய போனாலே எல்லாரும் ஏய் சுபிக தங்கச்சி ஃபர்ஸ்ட் மார்க்கா, சுபிக தங்கச்சி ஃபர்ஸ்ட் மார்க்கான்னு சொல்லும்போது அவ்வளவு பெருமையா சந்தோஷமா இருக்குமா.
வீட்ல மட்டும் 1008 சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு இருங்க. வெளியே ஆனா நல்ல பிள்ளை, மனசுக்குள்ள நிறைய பாசத்தை வச்சுக்கிடுங்க. ஆனா வெளியே மட்டும் காட்ட மாட்டேன், அப்படிதான்ல?
அப்படியெல்லாம் இல்லம்மா, எனக்கு சோபியை நல்லா பிடிக்கும். ஆனா சோபிட்ட சண்டை போடுறது அதை விட பிடிக்கும்.
என்ன பிள்ளைன்னு எனக்கு தெரியலம்மா. ஆமா தங்கச்சி எங்க?
இப்ப பாருங்க. சோபி, ஏ சோபி.
ஏன் மக்களே, எல்லா பிள்ளைகளும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாவளா? ஆமாம்மா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாவம்மா. சாப்பாடு சூப்பரா இருந்துன்னு சொன்னாவ.
ஆமா, எப்படி சூப்பரா இல்லாம போவோம்? எல்லா சாதனமும் நான் இல்ல வாங்கிட்டு வந்தது, அப்ப சூப்பரா தானே இருக்கும்.
சாதனம் நீ வாங்கிட்டு வந்ததுனால சமைச்சது எங்க அம்மா தான், அதனால சாப்பாடு சூப்பரா இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நீ கிடையாது, எங்க அம்மா தான். இருட்டி அவன்கிட்ட சும்மா சும்மா கோவப்படாத. அவன் உனக்கு பாஸ் ஆயிட்டா நிறைய மார்க் வாங்கிட்டான்னு சொன்னோன்னே எவ்வளவு சந்தோஷப்பட்டான் தெரியுமாட்டி?
விடுங்க விடுங்க, இதெல்லாம் சொன்னா அவளுக்கு எங்க புரிய போகுது? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, அத போலதான் அவ.
யார பாத்துல கழுதன்னு சொல்லியா? நீ கழுதல. எட்டி விடு, அவன் ஒரு வார்த்தை வாயிலிருந்து வந்துட்டு உடனே அதை பிடிச்சுக்கிட்டு தொங்காத, விடு. ஆமா, உங்களுக்கு உங்க முகம் என்ன செய்தா மட்டும் ஒண்ணும் குறை கிடையாது. அதே இது நான் ஏதாவது செய்துட்டா மட்டும் ஏன்டி சொல்லி அப்படி பண்ண எடுத்தான்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்துருங்க. மக்கா நீ விடு, இவகிட்ட எல்லாம் மனுஷன் பேச முடியுமா? என்ன சொன்னாலும் அவ அப்படிதான் நிப்பா. விடு மக்களே.
என்ன ஒரே சத்தமா இருக்கு?
<laughs> அப்பா வாங்கங்க வாங்க.
என்ன பெருமையா இருக்கு, என் பிள்ளை நிறைய மார்க் எடுத்துட்டானி. என்ன சுபி ஒரே சத்தமா இருக்கு?
இல்ல சும்மா பேசிட்டு இருந்தோம்ப்பா. அம்மா சொல்லுங்க, பேசிட்டு இருந்தோனே.
ஆமாங்க, சும்மா பேசிட்டு இருந்தோம்.
மக்களே, உனக்கு என்ன வேணும்னு கேளு, இன்னைக்கு அப்பா வாங்கி தர மக்கா.
சோபி சோபி, ஏதாச்சும் பிக்கா கேளுட்டி.
எப்பா இன்னைக்கு நைட்டு நம்ம எல்லாரும் வெளியே போய் இன்னைக்கு ஒரு நாளும் சாப்பிடுவோமாப்பா, ஜாலியா இருக்கல்லப்பா.
சோபி சோபி, தலப்பாக்கட்டு தலப்பாக்கட்டு சொல்லு.
எனக்கு எங்க போக விருப்பமோ அங்கதான் போவேன், முடிஞ்சா வா.
எம்மா தலப்பாக்கட்டு பிரியாணி சொல்லுங்கம்மா. எம்மா
நீ ஏன் அப்பாட்ட சொல்ல வேண்டியதாம்னால ஏன் பயந்து பின்னாடி வந்து நிக்கியா?
இந்த வீட்டுல அம்மா பையன் அப்பா கிட்ட தைரியமா பேசுவான், நானும் அதுல ஒருத்தன் தான், எனக்கும் பயமா தானே இருக்கும்.
என்கிட்ட மட்டும் வாய்க்கிலேயே நல்லா பேசுவ இல்லையா, அப்பாட்ட பேச என்ன பேசு.
வேண்டாம், நான் இதுலயே நிக்கேன். நீங்க என்ன தலப்பாக்கட்டியும் கூட்டு போண்டா ஒண்ணும் கூட்டு போண்டா, பானிபூரி வாங்கி தந்தாலே எனக்கு போதும். அத்தலாமா அவளுக்கிட்ட மட்டும் எங்க போனான்னு எதுவும் கேட்காவ, என்கிட்ட கேட்காவளா பாருங்க.
எப்பா சாயங்காலம் நான் பார்த்து சொல்லேன்ப்பா, எல்லாரும் சேர்ந்து கிளம்பி போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு வரலானப்பா.
சரி மக்களே, நீ சொன்னா இனி போகாமல இருக்க முடியும்? எங்கனாலும் சொல்லு, போயிட்டு வருவேனா.
ஏங்க பையன்கிட்டையும் கேளுங்க, அவனுக்கு மனசுல ஆசை ஏதாவது இருக்குல்ல, அவன்கிட்டையும் கேளுங்க எங்க போனானே.
அடுத்த வருஷம் 12th தானே, 12th result வரட்டு, அதுக்கப்புறம் கேட்க எங்க போனானே. சரியா?
சரிப்பா, நீங்க நீங்க சொன்னா சரிதான்ப்பா.
வா மக்களே.
இப்ப நிறைய சாதனை எனக்கு வாங்கினப்பா.
உனக்கு என்னெல்லாம் வாங்கணும்னு மட்டும் சொல்லு, அப்பா வாங்கி தர்றேன்.
ஏன் என் பின்னாடியே வந்து நிக்கியா? அப்பாட்ட தைரியமா பேசு, என்ன வேணுமோ கேளு.
அது எப்படிம்மா, எல்லா வீட்ல பொண்ணுங்க அப்பா மேல அவ்வளவு க்ளோஸா இருக்காவ? ஆ?
எல்லா வீட்லயும் மோஸ்ட்லி பொண்ணுங்க அப்பா கூட க்ளோஸா, பசங்க அம்மா கூட தான்டா க்ளோஸா இருப்பாங்க.
அப்ப நீங்களாவது கேளுங்கம்மா. ஆ? உனக்கு என்ன வேணும் சுபி, சொல்லு, உனக்கு வாங்கி தரேன், எவ்வளவு ரூபா செலவு வேணும் கேளுங்கம்மா.
ஆ, எல்லாம் கேட்கலாம் கேட்கலாம். அப்பா சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் 12ஆம் கிளாஸ் தானே, ரிசல்ட் வரட்டு, எல்லாம் கேட்கலாம். கேட்கணும் மாமே, கேட்கணும். ம்.
இவ்வளவு நேரம் நல்லா தானே அம்மா பேசிட்டு இருந்துச்சு. காசு விஷயம், வெளியே போற விஷயத்தை பத்தி பேசினா மட்டும் ஏன் ரிசல்ட்ட வச்சு இழுக்கியவ? சுபி, அடுத்த வருஷம் நீ 12 தீந்த, மார்க் மட்டும் குறைஞ்சி தீந்தா தீந்தா. மார்க் எப்படி குறையும்? முதல்ல பாஸ் ஆவணானே பாப்போம். பாஸ் ஆன பிறகு மீதிய பார்க்கலாம். என்னத்த சொல்ல.